இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர்கள், சான்றோர்கள் மற்றும் இளைய தலைமுறையினருக்கு எனது இரவு வணக்கம். இயற்கை விவசாயம் செய்யும் இளைய தலைமுறையை வரவேற்று மக்கும் குப்பையை சேகரித்து மண்புழு உரமாக விவசாயத்திற்கு உதவிட கும்மி ஆடல் பாடல் நிகழ்ச்சியை பார்ப்போமா?
நானனே
தன்னானே நானனே
தானனே நானனே
தானனே நானனே
தன்னானே நானனே தானனே நானனே தன்னானே நன்னானே தானே நன்னே. அறிவோம் நன்றாக
அறிவோம் நன்றாக
தூய்மையே வழித்துணை
தூய்மையே வழித்துணை.
அறிவோம் நன்றாக தூய்மையே வழித்துணை நோய் நொடி இல்லாம வாழ்ந்திடுவோம். பிரிச்சு கொட்டுங்க
பிரிச்சு கொட்டுங்க
தனித்தனியாகவே
தனித்தனியாகவே.
பிரிச்சு கொட்டுங்க தனித்தனியாகவே மக்கும் குப்பையும் மக்காத குப்பையும். மக்கும் குப்பையம்
மக்கும் குப்பைய
மக்காத குப்பையம்
மக்காத குப்பைய
பிரிச்சு கொடுத்து பணியாளர்களின் சுமைய குறைப்போம் நாமளுந்தான். தன்னானே நானனே
தன்னானே நானனே
தானனே நானனே
தானனே நானனே
தன்னானே நானனே தானனே நானனே தன்னானே நன்னானே தானே நன்னே. தூக்கி வீசிடும்
தூக்கி வீசிடும்
ஆமா தூக்கி வீசிடும்
ஆமா தூக்கி வீசிடும்.
தூக்கி வீசிடும் குப்பைய கூட நம்ம விவசாயத்திற்கு உரமாக்குவோம். விழித்து கொள்ளுங்க
விழித்து கொள்ளுங்க
சுத்தம் காப்போங்க
சுத்தம் காப்போங்க.
ஒன்றாக கூடி இனி நம்மையும் நாட்டையும் பேணி காத்திடுவோங்க. சொல்லி கொடுப்போமே
சொல்லி கொடுப்போமே
அடுத்த தலைமுறைக்கு
அடுத்த தலைமுறைக்கு.
சொல்லி கொடுப்போமே அடுத்த தலைமுறைக்கு சுகாதாரமாக வாழ்ந்திடுவோம். தன்னானே நானனே
தன்னானே நானனே
தானனே நானனே
தானனே நானனே.
தன்னானே நானனே தானனே நானனே தன்னானே நன்னானே தானே நன்னே. தன்னானே நன்னானே தானே நன்னே. தன்னானே நன்னானே தானே நன்னே.